ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி அமெரிக்காவில் ஒரு வீடு சேலுக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத தான் காட்ட போகிறேன். இதுதான் ஃப்ரண்ட் எலிவேஷன், அவங்களுடைய வீடு ஃப்ரண்ட் எலிவேஷன். இதில் வந்துட்டு இதுதான் கராஜ். இப்போ வீட்டுக்குள்ளே எப்படி இருக்குன்னு நம்ம போய் பார்க்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா இப்போது 4636 square feet, 5 bedroom, 5.5 bath இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த வீடு. ஒரு மீடியா ரூம், ஒரு ஸ்டடி ரூமோட. இப்போ எல்லாமே ஒன்று ஒன்றா போய் பார்க்கலாம் வாங்க.
What's
first இது ஒரு கெஸ்ட் பெட்ரூம். அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஜாக் அண்ட் ஜில் பாத்ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாக் அண்ட் ஜில் பாத்ரூம் சொல்லுவாங்க. ஸோ நம்ம இப்படி வழியாகவும் என்ட்ரு ஆகிக்கலாம், இந்த ரூம் வழியாகவும் என்ட்ரு ஆகிக்கலாம். இதில் வந்துட்டு ஒரு ஸ்டாண்டிங் ஷவர். அதுக்கப்புறம் இது ஒரு பெரிய டைனிங் ஏரியா. இந்த சாண்டிலியர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. பெரிய டைனிங் ஏரியா இங்கே. ஸோ இந்த பிளைண்ட்ஸ் இது வந்துட்டு இந்த ரிமோட்லேயே ஆட்டோமேட்டிக்காக அது மேலே போகும், க்ளோஸ் பண்ணிக்கவும் இருக்குது. அதுக்கப்புறம் இது ஒரு பெரிய லிவிங் ஏரியா. இங்கே இந்த ஃபயர் பிளேஸோட கஸ்டம் ஷெல்ஃப்ஸோட. அதுக்கப்புறம் இதான் மெயினான இடம் கிச்சன். எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. பெரிய ஐலாண்ட். நல்லா இங்கேயே உட்காந்து ஃபேமிலிக்கு அழகாக பிரேக்ஃபாஸ்ட் சர்வ் பண்ணலாம், லஞ்ச் சர்வ் பண்ணலாம். விதவிதமாக குக் பண்ணுற அளவுக்கு பெரிய கவுண்டர் டாப், ஏகப்பட்ட ஸ்டோரேஜ் ஸ்பேசஸ். இதுக்குள்ளே வாக்கிங் பேண்ட்ரி, நிறைய சாமான் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம், க்ராசரிஸ். இது வாஷர் ட்ரையர் ஏரியா, கிச்சன் பக்கத்துலேயே இருக்குது. உள்ளே உங்களுக்கு சிங்கோட கொடுத்துருக்காங்க, வாஷிங் மிஷின். இது கராஜ் வழி. இது ஒரு 3 கார் கராஜ், நல்ல ஸ்பேஷியஸாக பெருசாக இருக்கும். மேலேயே வந்துட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு ஷெல்ஃப் மாதிரியும் வச்சுருக்காங்க.
இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம். இதுதான் மாஸ்டர் பெட்ரூம். நல்லா பெருசாக. இதுலேயுமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் பிளைண்ட்ஸ் தான் இது. நல்ல ஸ்பேஷியஸான மாஸ்டர் பெட்ரூம். அது போக பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பாத்ரூம், பாத்டப், அப்புறம் வாக்கின் ஷவர். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வந்துட்டு உங்களுக்கு வாக்கிங் கிளாசெட் இருக்கும். ஸோ இது வந்துட்டு பேசிக்காக இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா his and ஹர்ன்னு சொல்லுவாங்க, ஹஸ்பண்டுக்கு ஒன்று ஒய்ஃப்க்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா உள்ள பயங்கர ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. உள்ளே வாங்க காட்டுறேன். நல்ல ஸ்பேஸ் உள்ள. ஸோ இந்த லிவிங் ரூம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குட்டியாக அழகாக ஒர்க் ஸ்டேஷன் மாதிரியோ, இல்லாட்டி நீங்கள் சாமி ஷெல்ஃப் மாதிரியோ, இல்லை ஸ்டடி டேபிள் மாதிரியோ குழந்தைங்க படிக்கிறதுக்கு அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயுமே ரெண்டு ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட ட்ராஸ். இப்போ ஒரு ஹியூஜான பேக் யார்டு போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இங்கேயுமே அந்த ஃபயர் பிளேஸ் இருக்குது. நம்ம வுட்டெல்லாம் போட்டு நல்லா குளிருக்கு எதம்மா. பேட்டியோ செட்டப். அப்புறம் இது பெரிய லான். சூப்பராக இருக்குல்ல? மேலே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது மேலே காட்டுங்களேன், எவ்வளோ பெரிய அழகான சாண்டிலியர் பாருங்க. ஸோ இப்போ நம்ம மேலே போய் அந்த பெட்ரூம்ஸ் எல்லாம் பார்க்கலாம். மீடியா ரூம்ஸ். இது இங்கே ஒரு ஸ்டடி ரூம், குட்டியாக அழகாக ஸ்டடி ரூம் மாதிரி. இதுக்குமே பிளைண்ட்ஸ் வந்துட்டு ஆட்டோமேட்டிக் தான். எல்லா ரூமுக்குமே தனித்தனி ரிமோட் இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே ஆட்டோமேட்டிக் பிளைண்ட்ஸ்.
இந்த சாண்டலியர் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குன்னு, பபிள் லைட் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் இது வந்துட்டு கேம் ரூம்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவுமே நல்ல ஸ்பேஷியஸாக ஃபுல்லாக வுட் ஃப்ளோரிங் அப்படின்றதுனால நமக்கு மெயின்டைன் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே மேலே எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரிங்கு கொடுத்துருப்பாங்க. இதை வச்சு தான் நீங்கள் ஓப்பன் அண்ட் க்ளோஸ் பண்ணணும். இங்கே வந்துட்டு ஆட்டோமேட்டிக் இல்லை. முக்கால்வாசி நேரம் நம்ம கீழே தான் ஸ்பெண்ட் பண்ணுவோன்றதுனால கீழே வசதியாக இருந்தால் போதும் இல்லையா? ஸோ இங்கேருந்து நம்ம என்ன பண்ணுறாங்க கீழே அப்படின்றதையும் கேட்டுக்கலாம். ஸோ இந்த கேம் ரூம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கெல்லாம் விளையாடி வச்சு மெஸ்ஸியாக இருக்கும்ல, திடீர்னு யாராவது நம்ம வீட்டில் கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னா அங்கே இருக்க குப்பையெல்லாம் பெருக்கி டக்குன்னு உள்ளே போடுற மாதிரி ஒரு அழகான ஸ்டோரேஜ் ஷெல்ஃப் வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ நம்ம இங்கே டோரை ஓப்பன் பண்ணி காட்டணும்னு அவசியம் இல்லை, அங்கே நீட்டாக இருந்தால் போதும் இல்லையா கெஸ்ட்டுக்கு. இப்போ இந்த ரூம்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இவன் இல்லை, இது வந்துட்டு மீடியா ரூம். இதில் வந்துட்டு உங்களுக்கு 4 லைட்ஸ், அது போக உங்களுக்கு ஸ்பீக்கர் வைக்கிறதுக்கு உண்டான எல்லா வசதிகளுமே இருக்கும். உள்ள வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எதுக்கு ஸ்டோரேஜ் ரூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஸ்பீக்கர், இதோ இந்த டிவி ரிலேட்டட் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இது எல்லாமே நம்ம இதில் வச்சுக்கலாம், ஸ்டோர் பண்ணி பத்திரமா இருக்கும். மேலே ப்ரொஜெக்டர் கனெக்ட் பண்ணி நம்ம வந்துட்டு ஃபுல் ஸ்க்ரீனில் ஒரு தேட்டர் எஃபெக்ட்லேயும் பார்க்கலாம். நல்ல சவுண்ட் சிஸ்டம்லாம் வச்சு சூப்பராக பார்க்கலாம். இதுதான் மீடியா ரூம். இதுதான் தேர்ட் பெட்ரூம். வாங்க இது போய் பார்க்கலாம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்கிங் கிளாசெட் மாதிரி இருக்குது. உள்ள கிட்ஸுக்கெலாம் நம்ம பெட்ரூம் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு அளவான வாக்கிங் கிளாசெட். அது போக இங்கேயுமே உங்களுக்கு full bath, so toilet with shower, walking shower. இந்த ரூமை விட்டு வெளியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு குட்டி ஸ்டோரேஜ், நிறைய ஸ்டோரேஜ் ஸ்பேசஸ் இருக்கு, நிறைய நிறைய இருக்கு. வீடே ஹியூஜாக இருக்கு, ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் அதை விட ஜாஸ்தியாக இருக்கு. வந்துட்டு ஃபோர்த் பெட்ரூம். இதுவுமே பார்த்தீங்கன்னா நான் கீழே சொன்ன மாதிரி ஜாக் அண்ட் ஜில் கான்செப்ட் தான். அதை நான் உங்களுக்கு சீக்கிரம் காட்டுறேன். இதுதான் அந்த ஃபோர்த் பெட்ரூம் சைஸ். அது போக உங்களுக்கு இங்கேயுமே ஒரு வாக்கிங் கிளாசெட் இருக்கு.
அந்த ஜாக் அண்ட் ஜில் பாத்ரூம் சொல்லியிருப்பேன் இல்லையா, அது வந்துட்டு இது வந்துட்டு நம்ம ப்ரைவேட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், உள்ளே லாக் பண்ணிட்டு. இல்லை அப்படின்னா நம்ம இந்த வழியாக போய் அப்படியே நம்ம வெளி வழியாக வந்துடலாம். இந்த வந்துட்டோம். இதான் லாஸ்ட் பெட்ரூம், ஃபிஃப்த் பெட்ரூம். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். எக்ஸ்ட்ராவாக இப்படி ஒரு ஸ்பேஸ் இருக்குது பாருங்களேன். இதுக்கு பேர் வந்துட்டு இந்த ஊரில் பாக்கெட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டிஃபால்ட்டாக யாராவது கெஸ்ட் வராங்க, அவங்க ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸ் மாதிரி ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க வந்துட்டு இங்கே ஒர்க் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. அங்கேயுமே ப்ளக் பாயிண்ட் எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறம் இங்கே attached bathroom, full bath plus walking closet. So எல்லா பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா பாத்ரூமோட தான் இருக்குது. அதுவுமே ஃபுல் பாத்தோட இருக்குது. வெளியே கீழே மட்டும்தான் ஒரே ஒரு இடத்துல ஹாஃப் பாத், அதனால தான் 5.5 பாத். மற்ற எல்லா இடத்துலையுமே வந்துட்டு பெட்ரூமோட சேர்ந்தே பாத்ரூமும் இருக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹை சீலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சீலிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹையாக இருக்கும். ஸோ அதுதான் வந்துட்டு இந்த வீட்டில் இருக்க ஸ்பெஷாலிட்டியே. பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. பெரிய வீடை tour பண்ணோம். எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.